அதாவது நம்ம ரஜினி கமல் காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக எயிட்டிஸ் நைன்டிஸ் ஆரம்பத்தில் வந்து ஒரு குத்துப்பாட்டு அப்படின்னாவே கண்டிப்பாக அதுக்குன்னு சில நடிகைகள் இருப்பாங்க. உதாரணத்துக்கு டிஸ்கோ சாந்தி, சில்க் சுமிதா, இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஆனால் நைன்டிஸ் எண்டு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்குது, அது குத்துப்பாட்டு அப்படின்னா வேற ஒரு ஃபேமஸான ஹீரோயினை ஆட வைக்கிறது வந்து ட்ரெண்டாக மாறிடுச்சு. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருடமாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா thalapathy vijayயோட greatest of all time படத்துக்கு வந்து மிகப்பெரிய மைலேஜாக இருந்தது நம்ம trishaவோட அந்த குத்துப்பாட்டு தான். ஸோ trisha அவர்கள் வந்து vijay கூட பேரா பல படம் நடிச்சிருந்தாலும் கூட முதல் முறையாக சேர்ந்து ஒரே ஒரு பாடலுக்கு ஆடிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க இறங்கி வரதுக்கு காரணம் மிக முக்கியமாக அது வந்து thalapathy vijay மட்டும்தான். ஸோ இப்படி இருந்தாலும் கூட trishaவோட சம்பளம் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி புஷ்பா முதல் பாகத்தில் சமந்தா ஆடி அந்த ஓ சொல்றியா ஓ சொல்றியா அந்த பாட்டுக்கு சமந்தா மூணு கோடி சம்பளம் வாங்கினாங்க. ஆனால் இப்போ இந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா trisha அவர்கள் வெறுமே ஒரு கோடி கூட கிடையாது, எண்பது லட்சம் தான் சம்பளம் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட இன்னொரு ஹீரோயின் கிட்டத்தட்ட சின்ன vijayக்கு வந்து ஜோடியாக வர நம்ம மீனாட்சி சௌத்ரி அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிற விவரம் தெரிய வந்திருக்கு. அவங்களுக்கு இந்த படம் நடிக்கிறதுக்கு ஐம்பது லட்சம் சம்பளம் பேசியிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த படத்தில் நடித்த மற்ற நடிகர்கள் குறிப்பாக மைக் மோகன், பிரபுதேவா, prashanth, மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்தீங்கன்னா ஒரு கரெக்டான சம்பளம் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் கூட ஒரு ஹீரோயினாக இருந்துட்டு பீக்கில் இருக்க டைமில் ஒரு பாட்டுக்கு ஆடுனது பெரிய விஷயம் தான் trishaவை பாராட்டுறாங்க. அதே மாதிரி trishaக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு ஹீரோயின் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கோடிக்கு மேலே சம்பளம் கேட்டிருப்பாங்க. பட் trisha அவர்கள் பாட்டுக்கு ஆடுறதுக்கு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் vijayக்காகவே தன்னுடைய சம்பளத்தை பெருமளவு குறைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இந்த சாங் மிகப்பெரிய அளவில் goat படத்துக்கு கை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.